சனி பெயர்ச்சியில் எந்த ராசிக்கு என்ன பலன்கள் என்று பார்ப்போம். சாயா தேவிக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்தவர் சனி பகவான். இவர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு 2.5 ஆண்டுகள் செல்வதால் மந்தன் என்றும் காகத்தை வாகனமாக பெற்றிருப்பதால் காகத்வஜன் என்றும் அழைக்கிறார்கள். சனி பகவான் போல் எவரும் கொடுப்பாரில்லை, அதபோல் கெடுப்பாரில்லை என்று சொல்வார்கள். இவர் நவகிரகங்களில் ஒருவராக வணங்கப்படுகிறார். திருக்கணிதப்படி மார்ச் 29ஆம் தேதி 2025 அன்றிரவு 10:07 கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். இதனால் 12 ராசியின் பலன்கள் பார்ப்போம். மேஷ ராசி அனுகூலம், ரிஷப ராசி தன லாபம், மிதுன ராசி தொழில் வளர்ச்சி, கடக ராசி அதிர்ஷ்டம், சிம்ம ராசி பொறுமை, கன்னி ராசி கவனம், துலாம் ராசி வெற்றி, விருச்சிக ராசி உழைப்பு, தனுசு ராசி அனுபவம், மகர ராசி வளர்ச்சி, கும்ப ராசி தாமதம், மீன ராசி காரியங்களில் தடங்கள். சனி பெயர்ச்சி அன்று சனி கிரக சாந்தி ஹோமம் மற்றும் சனி கிரக பிரீதி தானம் செய்ய விரும்புபவர்கள் எங்களை.